காசி விஸ்வநாதர் ஆலயத்தை மீட்ட குமரகுருபரர் பற்றி தெரியுமா? காசி மாநகரம் முழுவதுமே நவாப் வசம் இருந்தது. நவாப் அரண்மனைக்கு சென்ற குமரகுருபரர் காசி கோவிலை தருமாறும் அங்கே ஆசிரமம் அமைக்க வேண்டும் என்றும் கேட்கிறார். மற்றவர் மூலம் அதை அறிந்து கொண்ட நவாப் ஏளனமாக சிரித்து எங்கள் மொழியில் வந்து கேட்டால் தருகிறேன் என்று அனுப்பிவிட்டார். அவையில் உள்ளவர்களும் ஏளனமாக சிரித்தார்கள். அமர்வதற்கு ஒரு இருக்கை கூட தரவில்லை. மறுநாள் ஆண் சிங்கத்தின் மீது அமர்ந்து கொண்டு பெண் சிங்கங்கள் புடைசூழ நவாப் அரண்மனைக்கு வந்தார் குமரகுருபரர். அவையே நடுங்கி பயந்து ஓடியது. அதை கண்டு நடுங்கிய நவாப் அனைவருமே ஏன் இப்படி பயமுறுத்துகிறீர்கள் என்று கேட்க, இருக்கை கூட தராமல் செய்தது இருந்ததனால் நான் எனது இருக்கையவே கொண்டு வந்து விட்டேன் அப்படின்னு சொல்றாரு. உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னதும் காசி கோவில் எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்றாரு. என்னுடைய மொழியில நீங்க கேட்டா தானே காசி கோவில தருவேன் அப்படின்னு நவாப் சொல்லவும், உங்களுடைய மொழியில நான் பேசுறதுனால தானே இது வரைக்கும் நீங்க எனக்கு பதில் சொல்றீங்க அப்படின்னு சொல்றாரு. ஒரே நாள் இரவில் எங்கள் மொழியை எப்படி கற்றுக்கொண்டீங்க அப்படின்னு கேட்கும்போது, எல்லாம் சகலகலாவல்லி மாலையை சரஸ்வதிக்கு பாடினேன், அவள் மொழியை தந்து விட்டாள். நவாப் மன்னிப்பு கேட்டு காசி விஸ்வநாதர் ஆலயத்தை குமரகுருபரிடம் ஒப்படைக்கிறார்.